ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ. மலேசியா தேசத்தில் Penang மாநிலத்தில் chew jetty என்கிற ஒரு கடல் மேல் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த கிராமம் முழுவதுமே வந்து கடல் மேலே தான் இருக்குது. எப்படி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இங்கே பார்க்குறீங்கள, இது எல்லாமே கடல் மேலே தான் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். இது ஒரு அழகான கிராமம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடலுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாமே Penang தான். ஆனால் வந்து இந்த கடலுக்கு இந்த பக்கம் ஐஸ்லாண்ட், அதை வந்து ஜார்ஜ் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து உலக பாரம்பரிய இடமாக வந்து யுனெஸ்கோ அறிவிச்சிருக்காங்க. அதாவது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு. இதில் வந்து இந்த ஜூ ஜெட்டியும் one of the UNESCO world heritage site தான். இந்த இடத்துக்கு எதனால் chew jetty அப்படிங்கிற பேர் வந்துட்டுன்னு கேட்டிங்கன்னா, சைனாலேருந்து ஜூங்கிற ஒருத்தர் மலேசியாவில் பெனாங்கிற இந்த இடத்துக்கும் வேலைக்காக வந்திருக்காரு. இங்கே வந்து அவர் ஒரு தனி மனிதராக அவரோட குடும்பம், அதுக்கப்புறம் அவரோட குடும்பங்கள் பரம்பரையாக இங்கே தங்கி அவங்க எல்லாருமே வந்து இந்த கடலுக்கு மேலே வந்து மர வீடுகள் அமைச்சிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி அவங்களோட குடும்பம் தான் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தை தான் வந்து chew jetty அப்படின்னு அழைக்கிறாங்க. இது ஒரு சின்ன கிராமம் தான். இந்த மாதிரி மரப்பாலங்கள், மர தூண்களுக்கு மேலே தான் வீடுகள்லாம் அமைச்சு அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ டூரிஸ்ட், அதாவது ஒரு இருநூறு மீட்டருக்கு மேலேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துக்கு வந்து மரப்பாலங்கள் அமைச்சிருக்காங்க. எல்லாமே கடலுக்கு மேலே தான். இவ்வளோ வருஷம் ஆகியும் அது ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த பாலங்கள் வந்து எவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தெரியல. அதுதான் இதில் உள்ள ஆச்சரியமே. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து அந்த ஜூ ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். இப்போ வந்து நிறைய ஷாப்ஸ் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு பிஸ்னஸ் அண்டு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக தான் இருக்குது. சைனீஸ் கோயில்கள், அப்புறம் நிறைய கடைகள் இருக்குது. வாங்க இந்த வீதிகளை நடந்து பார்க்கலாம், இவ்வளோ கடைகள் இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு. நிறைய காஃபி ஷாப்ஸ், நிறைய ஹோட்டல்ஸ், அப்புறம் நிறைய ஜூஸ் ஷாப் எல்லாமே இருக்குது. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டு வீடுகளுக்கு இடையில உள்ள கேப்பும் இந்த மாதிரி தான் இருக்குது. மண்ணுக்கு மேலே எப்படி வீடு கட்டுறோம் அந்த மாதிரி தான் ரெண்டு வீட்டுக்கு இடையிலுமே கேப் விட்டு அந்த மாதிரி அழகாக இந்த கடல் மேலே கட்டியிருக்காங்க. வந்து சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லை, மக்களெல்லாம் இன்னுமே ஜூ ஃபேமிலியில் உள்ள மக்கள் எல்லாம் இன்னுமே இதில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட பைக்கு எல்லாமே இங்கே உள்ள வரைக்குமே கொண்டு விட்டுருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பைக்கு நிற்குது எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு, வீடு, வீட்டில் டிவிக்காக எல்லோரும் வீடையும் வந்து ஒரு ஷாப்ஸும் வச்சு அந்த மாதிரி பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ துணி கடைகள், அப்புறம் பேக் ஃபுட், அப்புறம் நிறைய வித்தியாசமான கடைகள் எல்லாமே இருந்துச்சு. சில இடங்களில் வந்து மரப்பாலங்கள் வந்து கலந்து அந்த மரங்கள் வந்து ரொம்ப மோசமான இதில் இருந்துச்சு. பார்க்கவே பயமாக தான் இருந்தது, ஏன்னா அடியில் கடல். பட் அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஷீல் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி ஃபோ வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நிறைய டூரிஸ்ட்டு வந்துட்டு இருந்தாங்க, அப்புறம் வந்து காற்று, அதனால். பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுக்கு பர்ஃபெக்டாக தர ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ஸ் எல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைனீஸ் டெம்பிள் இருந்துச்சு. ஆக்சுவலி நான் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறமா ரிட்டன் போகும்போது தான் இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்தேன். எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த கடல் சைடில் அந்த எண்ட் ஆஃப் the bridge, அந்த மரப்பாலம் முடிகிற இடத்துல போயிட்டு ஃபோட்டோ எடுத்தோம்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
இந்த இடங்கள் எல்லாமே வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டது தான். இன்றைக்கி வரைக்குமே நிறைய பேர் வந்து பார்க்குற அளவுக்கு அழகாக இருக்குது. இது இன்னும் நல்லா பல ஆண்டுகள் வந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.